கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னாவே ஹிந்திக்காரங்க அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ அவங்கக்கிட்ட வேலை வாங்குறதுக்கும் அவங்கக்கிட்ட பேசுறதுக்கும் ஹிந்தி வார்த்தைகள் அவசியமாக இருக்குது. அந்த ஹிந்தி வார்த்தைகள் என்னென்ன, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் இல்லையா, அதை பற்றி பார்க்கலாம். First cement. Cement ஹிந்தியில் சிமெண்ட்டு தான். சாண்ட், சாண்டுனா மணல் இல்லையா? ரேத், ரேத் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரேவல், கிரேவல்னா கிரிவல் கல் இருக்கு இல்லையா, அது ஜல்லிக்கல். கங்கட், கங்கட் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிக்குனா ஈட், செங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டோன்னா பத்தர், கல், பத்தர், ப இத்தர், பத்தர். ஸ்டீல், ஸ்டீல்னா இஸ்பாத், இஸ்பாத்னா எக், அந்த ஸ்டீல் இருக்கு இல்லையா அது. கான்கிரீட், கான்கிரீட்னா நம்ம கான்கிரீட் போடுறோம்ல, அதுதான் கான்கிரீட்டை சொல்கிறாங்க. அதே தான் ஹிந்தி வார்த்தையும். அடுத்தது லக்கடி, லக்கடினா மரம், உட்டு. பிளாஸ்டர் அப்படின்னா பிளாஸ்டர் பண்ணுவோம்ல, பூசு வேலை, அதுதான். பெயிண்ட் அப்படின்னா பெயிண்ட்டு தான். சரியா? இது ஒரு வாட்டி அப்படியே நான் உனக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் இல்லையா?
சிமெண்ட்டை வச்சுக்கோங்க, தெரியும்.
மணல்ன்றது ரேத், ரேத்துனா ரேட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரேட்டு. அடுத்தது கல், கிரிவல்ல வந்து கங்கட், கங்கட், கங்கணம் கட்டிட்டு இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கங்கட். ஈட், ஈட்டுனா செங்கல், ஈட்டுனா ஹீட் பண்ணுறது நல்லா செங்கல். பத்தர், பத்தர், பத்தலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்தர்னா கல். இஸ்பாத் அப்படின்றது இழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இழு இஸ், இழு இது இஸ் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்கிரீட்டு, கான்கிரீட் தான் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் கான்கிரீட்டுன்றது. லக்கடி, லக்கடி, லக்கு வந்திருக்கு அப்படின்னா லக்கடி மரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளாஸ்டர், பிளாஸ்டர்ன்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், சேம் வேர்டு தான். பெயிண்ட்ன்றது பெயிண்ட் தான், அதுவும் ஈஸி தான்.
இந்த வேர்ட்ஸை வச்சு சென்டென்ஸ் எப்படி வரும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ
ஃபர்ஸ்ட் பாருங்க, ஹமே ஆஜ் சிமெண்ட் और ரேத் ஜரூரத் ஹை. ஹமேனா ப்ளூரல்ஸில், அதாவது நமக்கு, நமக்கு எங் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட யார்கிட்டயோ சொல்கிறாங்க. அதனால் ஹமே ஆஜ்னா இன்று, டுடே, சிமெண்ட் और ரேத் கி ஜரூரத் ஹை. இன்னைக்கு வந்து சிமெண்ட்டும் ரேத்னா என்ன சொல்லியிருக்கேன், ரேத்துனா ரேட்டு. ஸோ அப்போது மணல், மணலும் இன்னைக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்தது சிமெண்ட் தோ ஹை லேக்கின் ரேத் கம் ஹை. சிமெண்ட் இருக்குது ஆனால் ரேத் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கம் அப்படின்னா லேக்கின்னா ஆனால், கம்முனா குறைவு.
சிமெண்ட் தோ ஹை லேக்கின் ரேத் கம் ஹை. சிமெண்ட் இருக்குது ஆனால் ரேத் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கம் ஹே அப்படின்னா கம்மியாக இருக்குது. இதை வந்து சிமெண்ட் கம்மியாக இருக்குன்னா சிமெண்ட் கம் ஹே அப்படின்னு சொல்லணும். ஈட் அவர் சரியா பி மாங்வானி ஹே. ஈட்டுனா தெரியும் செங்கல், சரியா அப்படின்றது அயன் ராட், அயன் ராடு. மாங்வானி ஹே அப்படின்னா வாங்கணும் அப்படின்னு அர்த்தம். நீடு, அது தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்கிறாங்க. டீக்கு ஹே மே சாமான் சூச்சி பனா தேத்தா ஹூம். டீக்கு கன ஓகே, ஓகே. நான் சாமான் கி சூச்சி என்னென்ன மெட்டீரியல், சாமான்னா மெட்டீரியலோடைய லிஸ்ட், சூச்சி அப்படின்னா லிஸ்ட்டு, பனா தேத்தா ஹே ரெடி பண்ணுறேன்.
அப்படின்னு சொல்கிறாரு. என்னது? ठीक है, मैं सामान की सूची बना देता हूँ அப்படின்னு சொல்கிறாங்க. சாமான்னா என்னது? மெட்டீரியல். சூச்சி அப்படின்னா லிஸ்ட். ஓகேவா? அடுத்தது பாஸ் சே கஹோ கி லக்கடி और கிட்கி பி பேஜே. பாஸ்னா மேலே இருக்க ஒரு சொல்லுமா மேஸ்திரியாக இருக்கலாம், இல்லை யாராவது ஒருத்தர், அவர்கிட்ட வந்து சொல்லுங்கள். என்ன சொல்கிறாங்க? சே கஹோகி சொல்லுங்கள், லக்கடி, லக்கடினா மரமும், கிட்கி, கிட்கி அப்படின்னா கிரிவல் ஜல்லி இல்லையா, அதுவும் வேணும் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஜி மே அபி பாத் கர்த்தா ஹூம், சரி நான் இப்பயே அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களா. அபினா இப்போ, நவ் என்ன பண்ணுறேன், பாத் கர்த்தா ஹூம் பேசுகிறேன், ஏன்னா வந்து ஆர்டர் பண்ணணும் இல்லையா, ஸோ அதனால் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர்வைசர் சொல்கிறார். சரியா? சூப்பர்வைசர் ஒர்க்கர் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயா கான்வர்சேஷன் மாதிரி தான் இது இருக்குது. சரி, அடுத்தது பார்ப்போம். சிமெண்ட் அவர் ரேத் கஹா ரஹ்கி ஹா. சிமெண்ட்டும் ரேத், அதாவது ரேத்துனா என்னது? மணல். மணலும் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே வைக்கணும்? இப்போ எப்படி வண்டிக்காரர் வந்தாருன்னா அவர் கேட்பார் இல்லையா, அவர் ஹிந்திக்காரர்னா இப்படி தான் கேட்பார், சிமெண்ட் அவர் ரேத் கஹா ரக்கே ஹா அப்படின்னு கேட்பார் இல்லையா. ஸோ அப்போ நீங்கள் சிமெண்ட் தோ யஹா ஹ லேக்கின் ரேத் பாஹர் ஹ, சிமெண்ட்டை வந்து இங்கே வச்சிரு, எங்கே வச்சிரு அப்படின்னு கை காட்டுறீங்களா, அங்கே ஒரு இடத்துல கை காட்டுறீங்கன்னா அங்கே தான் எங்கே வச்சிரு. ஆனால் ரேத்தை வெளியே வச்சிரு. ரேத்துனா மணல் தானே, மணல் வெளியே இருக்கட்டும், சிமெண்ட் மூட்டை நனைஞ்சிரும் இல்லையா, ஸோ அதனால் உள்ளே வைக்குன்னு சொல்லுவோம். அதான் சிமெண்ட் இங்கே வைங்க, ரேத்தை வெளியே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. அடுத்தது கியா ஈட் ஆகயி, என்ன செங்கல் வந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஈட் ஆகயி வந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ஹா வே கோணம் மேம் அரக்கி ஹே, நான் அந்த மூலையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோணம், கோணை அப்படின்னா, கோணை அப்படின்னா என்னது? மூளை. அந்த மூளை அந்த இடத்துல ஒரு கார்னரில் வச்சுருக்கேன். ரக்கி அப்படின்னா வச்சுருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இல்லையா, ஹா வே கோணமே ரக்கி ஹே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹே ஹூ ஹேலாம் உங்களுக்கு தெரிலனா நீங்கள் அதை விட்டுட்டு போய் சொல்லுங்கள். தப்பாக சொன்னீங்கன்னா அது மீனிங் மாறிடும். அதனால் இதெல்லாம் வந்து சொல்லாமல் ரக்கி க அப்படின்னு பாதிலே முடித்தா கூட ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது, அதே மீனிங் தான் வரும். ஆனால் தப்பாக சொன்னீங்கன்னா அதுக்கு மீனிங்கே மாறிடும். வே ட்ரக்கு சே உதரி ஜா ரஹி ஹே, அதை ட்ரக்கில் இருந்து இறக்கி வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உதரி உதரி ஜா ரஹி ஹே அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது. நம்ம டென்ஸ் எல்லாம் பார்த்து பேசலைன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உதரி அப்படின்னு மட்டும் சொன்னால் மட்டும் போதும், அதிலே அவங்க புரிஞ்சுப்பாங்க. ठीक है चलो काम शुरू करते हैं, சரி வா வேலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னா ஷுரு கர்த்தே ஹே. ஷுரு அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறது. அடுத்தது ஹா சலோ சரி அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க,
யஹா நிர்மன் காரிய சலா ரஹா ஹே, இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னா நிர்மன், கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா நிர்மன், காரியனா ஒர்க். சரியா? மஜ்பூத் நிர்மன் சாமக்ரி கா இஸ்தேமால் கரோ, அதாவது ஸ்ட்ராங்கான மெட்டீரியல்ஸை, சாமக்ரினா மெட்டீரியல்ஸ், அதை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இஸ்தேமால் அப்படின்னா யூஸு, ஆர் வந்து பிரயோக் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கோங்க. பிரயோக் வந்து ஈஸியாக இருக்குது. ஸோ பிரயோக்ன்ற வேர்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இஸ்தேமால்ன்றதை விட பிரயோக் யூஸ் பண்ணிக்கோங்க. மஜ்பூத்னா ஸ்ட்ராங்கு, நிர்மன்னா கன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்ட்ராங்காக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். காம் கப் தக் பூரா ஹோங்கா, காம் எப்போ வேலை முடியும் அப்படின்னு கேட்போம் இல்லையா. காம் கப் தக் பூரா ஹோங்கா, எப்போ வேலை முடியும், எப்போ கம்ப்ளீட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஹோங்கா அப்படின்னு சொல்கிறது ஃப்யூச்சரில் எப்போ பண்ணுவீங்க அப்படின்றதுனால ஹோங்கா அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. ஜல்தி காம் கதம் கரோ, சீக்கிரம் வேலையை முடிங்க அப்படின்னு சொல்லும்போது இது நல்லா யூஸ் ஆகும் எல்லாருக்குமே. ஜல்தி காம் கதம் கரோ, கதம்னா முடிங்க, ஃபினிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது யஹு காம் ஃபிர் சே டிக் சே கரோ, இந்த வேலையை ஃபிர் சே டிக் சே கரோ, இந்த வேலையை திருப்பி செய்யு அப்படின்னு சொல்ல, சரியாக செய்யுன்னு சொன்னோம். இந்த வேலையை திருப்பி சரியாக செய்யுன்னு சொல்கிறதுக்கு என்ன சொன்னோம்? யகு காம் ஃபிர் சே டிக் சே கரோ. அடுத்தது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா சிமெண்ட் और ரேத் அச்சி சே மில்லாவோ, சிமெண்ட்டை அப்படி சிமெண்ட்டையும் மணலையும் நல்லா கலங்க அப்படின்னு சொல்லணும். மிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். கலந்தால் தானே கலவை வரும். ஸோ அப்போ சிமெண்ட் और ரேத் அச்சி சே மிலாவோ. அடுத்தது ஈட் और சஹி தரிக்கே சே லாவோ, ஈட்டை வந்து கரெக்டாக இது பண்ணுங்கள். ஈட்னா என்னது? செங்கல் இல்லையா, அதை கரெக்டாக அடுக்கணும். இல்லைன்னா செவர் வந்து சாஞ்சிடும் இல்லையா. அதான் பிளேஸ் the BRICS properly அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீட் சகி தரிக்கே, தரிக்கேனா ப்ராப்பராக வந்து லகாவோ அடுக்கு. கான்கிரீட்கோ பராபர் ஃபைலாவோ, கான்கிரீட் இப்போ நம்ம ஜல்லி போடும்போது அதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணோம் இல்லையா, அப்போ என்ன சொல்லுவோம்? இந்த வார்த்தை சொல்லணும். கான்கிரீட்கோ பராபர் ஃபைலாவோ, நல்லா பரப்பி விடு, பரப்பி விடு அதுன்னு சொல்லணும். அதுக்கு ஃபைலாவோ, ஃபைலாவோ பராபர் அப்படின்னா ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணு, ஈக்குவலாக பரப்பி விடுன்னு சொல்லணும். கான்கிரீட்கோ பராபர் ஃபைலாவோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இப்போ சாரம் கட்டும்போது ஒழுங்காக கட்டுங்க அந்த அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கட்டையில் அப்படின்னு சொல்கிறது அது பாம்ஸ்கோ சஹி சே பாந்தோ. சாரம் கட்டுவோம் இல்லையா, சாரம் கட்டும்போது இது யூஸ் பண்ணலாம். பாம்ஸ்கோ சஹி சே பாந்தோ, ப்ராப்பராக அதை நாட் பண்ணு, கட்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சுரக்ஷா உபகரண் பஹன்லோ. சுரக்ஷா அப்படின்னா சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸை என்ன பண்ணு, அணிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹெல்மெட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சேஃப்டிக்கு நம்ம அணிஞ்சுக்கணும் இல்லையா, அதை தான் சொல்கிறேன். யஹா பர் மஜ்பூத் பைப் லஹாவோ, இங்கே மஜ்பூத்னா ஸ்ட்ராங்கான பைப்பை ஃபிக்ஸ் பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யஹானா இங்கே, இதன் மீது என்ன மஜ்பூத்னா ஸ்ட்ராங்கான பைப். டாஞ்சா மஜ்பூத் ஹோனா சாஹியே. ஸ்ட்ரக்சர், ஸ்ட்ரக்சர்னா நம்ம கட்டுற பில்டிங், அந்த பில்டிங் வந்து அதோட வடிவம் எப்படி இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். டாஞ்சா ஸ்ட்ரக்சர் வந்து எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாஞ்சா மஜ்பூத் ஹோனா சாஹியே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தியான் சே காம் கரோ, கவனமாக செய்யு அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லணும்? தியான் சே காம் கரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஹெல்மெட் பஹனோ, ஹெல்மெட்டை அணி, ஹெல்மெட்டை போடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஹெல்மெட் பஹனோ, ஹெல்மெட்டை பஹனோ. இப்போ ட்ரெஸ் போடுனா ட்ரெஸ்ஸை பஹனோ அப்படின்னு சொல்லணும். சரியா? ட்ரெஸ்ஸுன்னா கப்படு. ஊப்பர் சே குச் கிர் சக்தா ஹை சவதான் ரக்கோ, மேலே இருந்து கீழே விழுந்துட போகிற, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அப்போது ஊப்பர் சே குச் கிர் சக்தா ஹை, நீ மேலேருந்து விழுந்துட போகிற, கேர்ஃபுல்லாக இரு. சவதான்னா கேர்ஃபுல். பிஜ்லி கா தார் மத் சூனா, அதாவது பிஜ்லினா கரண்ட்டு, கரண்ட்டோட தார்னா ஒயரு, அதை மத்துனா தொடாத, மத் சூனா அப்படின்னா தொடாத, don't touch the electrical wire அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக சொல்லணும் இந்த வேர்டு, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருக்கும், பட் வந்து நம்மளும் சொல்லணும். பிஜ்லி கா தார் மத் சூனா, தொடாத, சூனா அப்படின்னா தொடாத. ஸோ அப்போ இது எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். மத் சூனானா தொடாதன்னு அர்த்தம், சூனானா தொடு, மத் சூனானா தொடாத அப்படின்னு அர்த்தம். சூனா மத் சூனா. சரியா? அடுத்தது காம் கே பாத் சைட் சாஃப் கரோ, வேலை முடிஞ்சது. பாத் கே பாத் அப்படின்னா ஆஃப்டர், வேலைக்கு அப்புறம் சைட்டை வந்து என்ன பண்ணு, சாஃப் கரோ, சாஃப்னா சுத்தம் பண்ணு. நெக்ஸ்ட்டு மெட்டீரியல் சம்மந்தமாக ஹமாரா பாஸ் ஆஜ் கே காம், நம்மக்கிட்ட இன்னைக்கான வேலைக்கான பர்யாப்த் சமகிரகி ஹே, போதுமான மெட்டீரியல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கி போதுமான மெட்டீரியல்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. Do we have enough materials today's work அப்படின்னு, அதாவது இன்றைக்கி போதுமான சாமான் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது சிமெண்ட் அவர் ரேத் தோ ஹே, சிமெண்ட்டும் மணலும் இருக்குது, லேக்கின் ஈட் கம் ஹே, ஈட் என்னது, செங்கல் கம்மியாக இருக்குது. கம்ன்றது என்ன சொல்லியிருக்கேன், கம்மி அப்படின்னு கம் ஹே அப்படின்னு சொல்கிறாங்க. சிமெண்ட்டும் மணலும் இருக்குது, ஆனால் செங்கல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்குது. சரியா? கம் ஹே அப்படின்னா கம்மியாக இருக்குது. அடுத்தது கித்தனே ஈட் கோ சாஹியே, இப்போ ஈட்னா எத்தனை செங்கல் வேணும்னு கேட்போம் இல்லையா? நம்ம எத்தனை லோடு வேணும்னு கேட்பாங்க அப்படின்னு 1000 செங்கல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கித்தனே ஈட் லக்பக் 500 ஈட் அவர் சாஹியே, லக்பக் அப்படின்னா ஏறக்குறைய, ஏறக்குறைய 500 செங்கல் வேணும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதான் ஏறக்குறைய லக்பக்.
நெக்ஸ்ட்டு லோஹே ஜண்டே और பஜ்ரி, பஜ்ரி அப்படின்னா ஜல்லி. சரியா? ஜல்லி, லோஹே கே ஜல்லி, லோஹேன்றது இரும்பு, இரும்புனா அயன் ராடு, அதெல்லாம் எப்படி இருக்கா அப்படின்னு கேட்போம் இல்லையா? கியா ஹே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிமெண்ட் இருக்குது, மணல் இருக்குது, கல் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து இரும்பும்
ஜல்லியும் எப்படி இருக்கா அப்படின்னு கேட்போம் இல்லையா, அதுதான் லோகே கே ஜட்டே அவர் பஜ்ரி கியா ஹே அப்படின்னு கேட்குறாங்க. லோகே கே ஜட்டே பிரயாப்த் ஹே இருக்குது, போதுமாக இருக்குது. பிரயாப்த் ஹே, பிரயாப்த்னா என்ன, போதுமாக இருக்குது. லேக்கின் பஜ்ரி கம்மி ஹே, பஜ்ரி அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜல்லி, ஜல்லி வந்து என்னது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பஜ்ரிக்கு என்னது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு கம்மி போதுமாக இருக்குது, ஆனால் ஜல்லி குறைஞ்சி போயிருக்கு, குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ठीक है, ठेकेदार से और सामग्री मांगवाता हूँ. ठीक है சரி, நான் வந்து டக்கேதார் அப்படின்னா யார், கான்ட்ராக்ட் கிட்ட சொல்லி சாமகிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது அச்சா சரி நல்லது, தப் தக் இதுவரையும் ஹம் உபலப்த் சாமகிரி கே காம் ஷுரு கர்த்தே ஹேன். இப்போ இருக்கிற சாமானை வச்சு, இப்போ இருக்கிற மெட்டீரியலை வச்சு வேலை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அச்சா தப் தக் இதுவரையும் ஹம் உபலப்த் சாமகிரி கிசே காம் ஷுரு கரோ, வேலையை ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா, அடுத்தது பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நீவ்கோ சமதல் பனோ. நீவ் அப்படின்னா ஃபவுண்டேஷன், ஃபவுண்டேஷன் போடுவோம் இல்லையா, அது வந்து ஈக்குவலாக போடு, லெவலாக போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா, இப்போ நம்ம பேஸ் மட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் நீவ். நீவ்னா பேஸ் மட்டம், அந்த பேஸ் மட்டத்தை கரெக்டாக போடுன்னு சொல்லும்போது நீவ்கோ சமதல் பனாவோ அப்படின்னு சொன்னோம். நீவ்கோ சமதல் பனாவோ. அடுத்தது ஆல் ரைட் பிரிக் ப்ராப்பர்லி, ஈட்டோம் கோ டிக் சே சரிரிக்த் கரேன், செங்கலை சரியாக வருஷப்படுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. சரிரிக்த் அப்படின்னா சரியாக ஈட்டை வந்து சரியாக பண்ணு, செங்கலை சரியாக அடுக்கணும் இல்லையா, இல்லைன்னா செவரு வந்து இது தட்டும் மட்டம் வந்து கரெக்டாக வராது இல்லையா, அதனால் சரியாக செங்கலை அடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். நெக்ஸ்ட்டு அது வெட்டுறதுக்கு முன்னாடி 2 முறை வந்து அளவு போடு, அளவு பண்ணு, இல்லை வெட்டிட்டு வேணால் வேஸ்ட்டாக போய்டும் இல்லையா. ஸோ அப்போ எப்படி சொல்லணும் அப்படின்னா காட்னே சே பஹலே தோ பார் மாப்ளோ, வெட்டுறதுக்கு முன்னாடி 2 முறை என்ன பண்ணு, அளவெடு. இப்போ ஒரு என்னென்ன வெட்டுவோம், நம்ம டைல்ஸை கூட வெட்டுவோம், அது வந்து கரெக்டாக வெட்டாமன்னா தப்பாக வெட்டிட்டோம்னா திருப்பி இன்னொன்று எடுப்போம். ஸோ அப்போ மெட்டீரியல் வேஸ்ட் ஆகும் இல்லையா, ஸோ அப்போ அப்படி சொல்லணும். நெக்ஸ்ட்டு வியர் த ஹெல்மெட், ஹெல்மெட்டை போடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா சதைவ் சுரக்ஷா ஹெல்மெட் பஹனோ. சதைவ் அப்படின்னா ஆல்வேஸ், ஆல்வேஸ் வந்து என்ன பண்ணணும், ஹெல்மெட்டை போடு, பஹனோ அணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா, சதைவ் சுரக்ஷா ஹெல்மெட் பஹனோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது check the electrical wire, electrical wire இருக்கா அப்படின்றத செக் பண்ணு அப்படின்றத எப்படி சொல்லலாம் அப்படின்னா பிஜிலிக்கு, பிஜிலி அப்படின்னா கரண்ட்டு. சரியா, பிஜிலிக்கு வயரிங் சாச்சோ சாஞ்சோ. இப்போ கரண்ட் ஒயர் ஏதாவது வந்துட்டு இருந்ததுன்னா நம்ம பாட்டை தெரியாமல் தொட்டுருவாங்க இல்லையா, அதை வந்து செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது பிஜிலிக்கு வயரிங் சாஞ்சோ, ஒயரிங்கை செக் பண்ணிக்கோ, சரி பாரு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்தது Install the windows carefully. Window அப்படின்னா என்னது? ஜன்னல். இப்போ ஜன்னலை நம்ம வைக்கணும் அப்படின்னா அவங்க ஜன்னல் வைப்பாங்க, கதவு வைப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வைக்க சொல்லணும். அதை எப்படி சொல்கிறது அப்படின்னா கிட்கியாம். கிட்கியாம்னா ஜன்னல். சாவதானி சே லகாவோ. சாவதானி அப்படின்னா கேர்ஃபுல், கேர்ஃபுல்லாக வையு. ஜன்னலை கோணல மாணலாக வச்சுட்டா என்ன பண்ணுறது? அதனால் எப்படி சொல்லணும்? கிட்கியோம் சாவதானி சே லகாவோ. கிட்கியோம்னா ஜன்னல், ஜன்னலை சாவதானி சே லகாவோ லகாவோ. Clean the site daily. Daily சைட்டை என்ன பண்ணு? க்ளீன் பண்ணு. தளத்தை தினமும் சுத்தம் செய். சைட்டை ரோஜ் சாஃப் கரோ. சைட்டை வந்து என்ன பண்ணு? ரோஜ் சாஃப் கரோ. ரோஜ் என்ன பண்ணு? சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது Handle the tools with careful. ஒரு டூல்ஸை வந்து ரொம்ப கேராக வந்து ஹேண்டில் பண்ணணும். சும்மா எடுத்தோம் எடுத்தோம் அப்படின்னு எடுத்து அதை எங்கேயாவது புடச்சிட்டா என்ன பண்ணுறது? அது சொல்லணும். உபகரணம் கோ சாவதானி சே சம்பலாவோ. கருவிகளை கவனமாக கையாளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கட்டிங் மிஷின், எந்த மிஷினாக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கன்னு சொல்லணும். அடுத்தது ப்ளூ பிரிண்ட்டுக்கா சஹி சே பாலன் கரோ. ப்ளூ பிரிண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளூ பிரிண்ட்டில் இங்கே வந்து பில்லர் போட்டால் அங்கே தான் பில்லர் போடணும். எங்கே காலம் இருக்கோ, எங்கே சுவர் கட்டணுமோ அங்கே தான் கட்டணும். அந்த மாதிரி ப்ளூ பிரிண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், எதுவும் மிஸ்டேக் வந்துடாமல் அப்படின்றத இப்படி சொல்லலாம். அடுத்தது இப்போ ஒரு மெஷரிங்கை செக் பண்ணுறது எப்படி பண்ணலாம் அப்படின்னா இஸ் தீவார்கி ஊஞ்சாயி கித்தினி ஹே. இந்த சுவர் எவ்வளோ ஹைட் இருக்கும் அப்படின்னு கேட்குறதுக்கு எப்படி சொல்லணும்? இஸ் திவார்கி ஊஞ்சாயி ஹைட்டு கித்தனி ஹே. யஹ் சாதக் சீதி நஹி ஹே இசே டிக் கரோ. இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, இந்த சாதக் வந்து இந்த சர்ஃபேஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லை, ஸோ அதை சரி பண்ணு, ஃபிக்ஸட் அப்படின்ற போது இசே டிக் கரோ. சாதக் சீதி நஹி ஹே இசே டிக் கரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது தர்வாஜா தோடா ஊஞ்சா பனாவோ. தர்வாஜா அப்படின்னா கதவு. கதவை கொஞ்சம் மேலே தூக்கி வை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ சுவர் கதவு வைக்கும்போது கொஞ்சம் லிட்டில் பிள்ளை தூக்குங்க, அது கரெக்டாக இருக்காது. அப்போ அது என்ன சொல்லணும்? தர்வாஜா தோடா ஊஞ்சா பனாவோ, கொஞ்சம் தூக்கி வை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஃபேர்ஸ்க்கு லெவல் பராபர் ரக்கோ. ஃபேர்ஸ்னால் ஃப்ளோர் இல்லைன்னா ஜமீன். ஜமீன் இதை வந்து ஈக்குவல் பண்ணுங்கள், ஈக்குவலாக வைங்க. ஒரு லெவலாக இருந்தால் தானே வந்து டைல்ஸ் போட முடியும். ஸோ அப்போது டைல்ஸ் போடுறதுக்கு என்ன பண்ணணும்? அந்த ரூப் அந்த ஃபேர்ஸை என்ன பண்ணணும்? லெவலுக்கோ பராபர் ரக்கோ. ஃபேர்ஸ்கா லெவல் பராபர் ரக்கோ அப்படின்னு சொல்லணும். அடுத்தது தீவார் டே டே பன் ரஹி இசே டிக் கரோ.
தீவார் வந்து கிராக் விட்டுடும். ஸோ அதனால் சரியாக பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு டேண்டே டேண்டி பன் ரஹி ஹே, தீவார் டேண்டி பன் ரஹி ஹே, தீவார் வால் வந்து பிகம் கிராக் ஆகிடும், அதனால் சரியாக பண்ணு, டிக் கரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பேமெண்ட்டும் பட்ஜெட் பற்றி. கித்தனா கர்ஜ் ஆயஹா, இது வந்து எவ்வளோ இப்போ கர்ஜ் அப்படின்னா செலவு, எவ்வளோ வந்து காஸ்ட்டு வருது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒன்று நம்ம டீ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா கூட எவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்னு கேட்போம் இல்லையா? கித்தனா கர்ஜ் ஆயஹா, எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்போம். மஸ்தூரும் கோ ரோஜ் கா கித்னா பைசா மில்தா ஹே. மஸ்தூரும் அப்படின்னா இந்த லேபரில், இந்த ஒர்க்கில், ரோஜ் அப்படின்னா டெய்லி, கா கித்தனா பைசா எவ்வளவு ரூபா என்னது கிடைக்குது அப்படின்னு கேட்போம். இப்போ நம்ம கேட்போம் இல்லையா, இந்த வேலையில் எவ்வளோ ரூபாய் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை மஜ்தூரும் கோ ரோஜ் கா கித்தனா பைசா மில்தா ஹே. சாமகிரி கா பில் திக்காவோ, சாமகிரினா மெட்டீரியல், அதோட பில்லை வந்து காட்டு. நம்ம அவங்க ஒரு ரேட் சொல்லுவாங்க, நம்ம பில்லில் ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ பில்லை காட்டுன்னு சொல்கிறதுக்கு சாமகிரி கா பில் திக்காவோ, அதோட பில்லை காட்டு. கியா யஹ் தர் ரஸ்தி ஹே, என்ன இந்த ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கியா யஹ் தர் ரஸ்தி, ரஸ்தினா சீப், ரொம்ப சீப்பாக இருக்குது இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தர்னா ரேட்டு, இந்த ரேட்டு வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அபி கேலியே இத்தனா பைசா லோ, இதுக்கு வந்து அப்படின்னா now, now இப்போ வந்து நீ என்ன பண்ண, இவ்வளோ காசு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அபி கேலியே இத்தனா பைசா லோ, இதுக்காக இவ்வளோ பைசா எடுத்துக்கோ அப்படின்னா அபினா நவ், இப்போ நீ இந்த இவ்வளோ பைசா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கியா அப்னே சாம்கிரகி மாங்வா லீ, நீ வந்து சாம்கிரகி மெட்டீரியலை ஆர்டர் பண்ணிட்டியா? கியா அப்னே சாம்கிரகி மாங்வா லீ, ஆர்டர் பண்ணிட்டியா? மாங்வா லீ, மாங்வா லீ ஆர்டர் பண்ணிட்டியா? காம் கியோ ருக்கா ஹுவா ஹே, எதுக்கு வேலை சாப்பாச்சு அப்படின்னு கேட்போம் இல்லையா? காம் கியோ ருக்கா ஹுவா ஹே, எதுக்கு வேலை சாப்பாச்சு, வேலை செய்யாமல் உட்காந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன கேட்கணும், ஏன் ஸ்டாப் ஆச்சுன்னு கேட்கணும். நெக்ஸ்ட்டு கித்தனா சமை லோங்கா யஹ் பூரா கர்னா ஹே, எவ்வளோ நேரம் ஆகும் இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு இப்படி சொல்லணும். கியா ஷமிகா பிரயாப்த் ஹே, ஷமிகா அப்படின்னா ஒர்க்கர், போதுமா, ஒர்க்கர் வந்து இன்னும் எடுக்கணுமா போதுமான்னு கேட்கணுன்னா அதுக்கு ஷமிக்னா ஒர்க்கர், ஒர்க்கர் வந்து பிரயாப்த் ஹே போதுமா, எனஃப் அப்படின்னு கேட்குறாங்க. முஜே ஹர் தின் கி ரிப்போர்ட் சாஹியே, முஜே ஹர் தின் கி ரிப்போர்ட் சாஹியே, எனக்கு ஒவ்வொரு நாளோட ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரிப்போர்ட்னா நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரிப்போர்ட் கேட்கணும் இல்லையா? ஸோ அப்போது ஹர் தின், முஜேனா எனக்கு, ஹர் தின்னா ஒவ்வொரு நாளுடைய, ரிப்போர்ட் வந்து வேணும். சாஹியே அப்படின்னா வேணும். எதுனாலும் நீங்கள் சாஹியே சொன்னால் வேணும். ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா அப்படி சாஹியே யூஸ் பண்ணுங்கள். சாம்கிரகி கா குணவக்த் அச்சி ஹோனா சாஹியே. மெட்டீரியல், சாம்கிரகினா மெட்டீரியலுடைய இந்த குவாலிட்டி, குணவக்த் வந்து அச்சி ஹோனா சாஹியே, மெட்டீரியல் வந்து ரொம்பவும் குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் குணவக்த் அச்சி ஹோனா சாஹியே, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவரையுமே என் கூட வந்து ட்ராவல் பண்ணியிருந்தீங்க, வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பார்ட் 2 வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்ட் 2 அப்லோட் பண்ணுறேன். தன்யவாத்.